கோசல நாட்டின் சிறப்பை சொல்ல வேண்டுமெனில் செந்நெல் வயல்களில் அன்னப் பறவைகளும் அழகிய சோலைகளிலே மதுமயக்கம் கொண்ட வண்டுகள் நடனமாடவும் மதகுகளில் சங்குகளுமாக இருந்தது. சரயு நதி பாயும் ஓசை கரும்பாலைகளில் இருந்து கரும்புச் சாறு பாய்ந்து ஓடும் ஓசையைப் போலவும் மதகு நீரில் காணப்படும் சங்கு பூச்சிகள் எழுப்பும் ஓசையைப் போன்றும் இருந்தது. அங்கே மேகங்கள் மத்தளம் போல ஒலித்தன. அந்த நாடே மருத நிலத்தின் பகுதியாக விளங்கியது. எப்போதும் தேனை உண்ட வண்டுகள் ரீங்காரமிட தாமரை கொடிகள் மலர்களாகிய விளக்குகளை ஏந்தி நிற்க செந்தாமரை மலர்கள் பூத்து குலுங்க அழகுக்கு மறுபெயருடன் கோசல நாடு விளங்கியது. இந்த அழகுக்கு காரணம் சரயு நதி மட்டுமல்ல, அந்நாட்டு மன்னன் செங்கோல் தவறாமல் அரசாட்சி செய்ததும் தான். கோசல நாட்டின் வாலிபர்கள் மன்மதனைப் போலவும் கன்னிப் பெண்கள் ரதியைப் போலவும் அழகுடன் காணப்பட்டனர். பொன் மாளிகைகளுக்கும் அந்நாட்டில் குறைவில்லை. அதன் மாடங்களில் கன்னிப் பெண்கள் உலாவ அவர்கள் செய்யும் செயல்களும் கூட அழகுதான். அவர்கள் படுத்துறங்கும் பொன்னிறக் கட்டிலின் பொலிவு சூரிய ஒளியை ஒத்து இருக்கும். அதில் அப்பெண்கள் படுத்துறங்கும் அழகை காண காண்போரின் கண்கள் இமைக்காது. அந்நாட்டில் பாயும் சரயு நதியின் வெள்ளத்தில்தான் அப்பெண்கள் நாள்தோறும் நீராடுவார்கள். அத்தேனினிமை கொண்ட மழலைச் சொற்களை பேசக்கூடிய அந்த இளம் பெண்களின் கார் கூந்தலில் இருந்த மலர்கள் சரயு நதியிலே கலக்க அந்நீர் மேலும் வாசனை பெறும். சோலைகளில் குயில்கள் திருமணம் செய்ய, மயில்கள் நடனமாட எல்லா உயிரினங்களும் சந்தோஷித்து களித்தன. சிலர் புதிதாய் மணந்த மனைவியருடன் காதல் உறவாடி இன்பம் காண, சிலர் யக்ஷ கானத்துக்கு நிகரான சிறந்த கானத்தை கேட்டும், வேறு சிலரோ அதிதிகளுக்கு உணவளித்து மகிழ்ந்தும், இன்னும் சிலர் பண்டிதர்களுடன் உரையாடியும் தங்கள் பொழுதை இன்பத்துடன் கழித்தனர். இளம் பெண்களின் அழகிய கண்களில் காணப்படும் அந்த கருமையை பார்த்த வண்டுகள் அது பெண் வண்டோ என்று நினைத்து சுற்றி சுற்றி வந்தன. அப்பெண்களில் செந்நிற இதழ்களைப் போல எங்கும் செந்தாமரை வளர்ந்து காணப்பட்டன. அந்நாட்டிலே சோற்றுப் பஞ்சம் கிடையாது. அதற்கு காரணம் பருவம் தவறாமல் செந்நெல் மிகுதியாக வளர்ந்து இருந்தன. வளங்கள் மிகுந்து எங்கும் வேள்விகள் நடந்தபடி இருந்தது. அந்நாடே எப்போதும் திருவிழா கோலம் பூண்டு இருக்கும். அம்மக்கள் இதன் மூலம் இன்னொரு சொர்க்கத்தை பூமியிலேயே கண்டனர்.